கரூரில் ஏற்பட்ட சம்பவம், கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது எல்லோருடைய நெஞ்சையும் உருக்கிய மிகப்பெரிய வேதனையை, அதிர்ச்சி உண்டாக்கிய சம்பவம். அதுக்கு எங்கள் மருத்துவரையா சார்பில், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஏற்கனவே இரங்கல் தெரிவிச்சிருக்கிறோம். இப்போவும் எங்கள் மருத்துவரையா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலும் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேர் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களை இழந்து இன்னும் மேலா துயரில் வாடு வாடிக்கொண்டிருக்கிற குடும்பத்தினருக்கு, உறவினர்களுக்கு அனுதாபத்தையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட இன்னைக்கு அரசு மருத்துவமனையில் நிறைய பேர் சேர்ந்திருந்தாங்க. அரசு மருத்துவமனையிலிருந்து தனியார் மருத்துவமனைக்கு போயிட்டாங்க. அப்போ தனியார் மருத்துவமனையில் முப்பது பேர், அரசு மருத்துவமனையில் இருபது பேராக ஐம்பது பேர் தீவிர சிகிச்சையில் இருக்கிறாங்க. அதனால தமிழக அரசு உடனடியாக அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்களை உயிரை காப்பதற்கு தீவிர சிகிச்சை அளிக்கத்தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.